Hi friends, welcome to keelai samayal. நம்ம சேனல் என்ன பார்க்கலாம் அப்படின்னா மீன் குழம்பு. இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் வந்து நம்ம செஞ்சுருக்கோம். அது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு சட்டி எடுத்து அடுப்பில் வச்சாச்சு. நல்லா சட்டி ஹீட்டாகவும் 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ எண்ணெய் வந்து நல்லாவே ஹீட் ஆகட்டும். இது கூட 2 சின்ன துண்டு பட்டை ஆட் பண்ண போகிறோம். 3 கிராம்பு, 2 ஏலக்காய், இது கூட ஒரு அரை டீஸ்பூன் வந்து பெருஞ்சீரகம், அப்புறம் ஒரு சின்ன துண்டு ரம்பலை. இது எல்லாம் நல்லா பொரியட்டும். இது கூட தேவையான அளவுக்கு கருவேப்பிலை, 3 பச்சை மிளகாய், 3 மீடியம் சைஸ் வெங்காயத்தை நல்லா பொடுசு பொடுசாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூட ஆட் பண்ணிடலாம். இந்த fish gravy வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்ம நார்மலாக வைக்கிற கிரேவி மாதிரி இருக்காது. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்லா சிக்கன் கிரேவி மாதிரி இருக்கும். இப்போ வெங்காயம் வதங்கிறதுக்காக நம்ம தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கிறலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லாவே வதங்கிருச்சு. இது கூட வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது கூட மல்லியில் கொஞ்சம் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அப்போ இது கூட 3 மீடியம் சைஸ் டொமேட்டோவை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் ஆட் பண்ணிக்கிறலாம். இப்போ இது நல்லா வேகட்டும். இப்போ வெந்துருச்சு. இது கூட வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள். மிளகாய்த்தூள் வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கிறேங்க. இதை நான் காரம் கம்மியாக தான் ஆட் பண்ணுறேன். ஏன்னா இது கிட்ஸ்க்கு ரொம்ப பிடிக்கும், நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. உங்களுக்கு காரம் நீங்கள் கூட சாப்பிட்றதா காரம் கூட ஆட் பண்ணிக்கிறேங்க. இப்போ இது கூட வந்து நம்ம கறி மசாலா தூள் ஆட் பண்ண போகிறோம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கறி மசாலா தூள் ஆட் பண்ணிக்கிறலாம். இதே தக்காளி வெங்காயம் எல்லாத்தையும் கூட நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு வேகட்டும். இப்போ இது கூட ஒரு அரை டீஸ்பூன் வந்து மீன் மசாலா தூள் ஆட் பண்ணுறேன். டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். உங்களுக்கு வேணாலும் நீங்கள் மீன் மசாலாவை வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ மசாலாவோட பச்சை வாசனை நல்லா போயிருச்சு. இப்போ இது கூட வந்து நான் 3/4 கிலோ ஃபிஷ் ஆட் பண்ணுறேன். இது என்ன ஃபிஷ் அப்படின்னா பால் சுறா, தாளஞ்சுறா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க அந்த ஃபிஷ். இது வந்து பத்திய மீன். ஸோ இது எல்லாருமே சாப்பிட்லாம்.
குழந்தைங்களுக்கு ஃபீட் பண்ணுறவங்க நல்லா சாப்பிட்லாம். நல்லா பிரஸ்ட் மில்க் இன்க்ரீஸ் ஆகும். இந்த ஃபிஷ் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கிட்ஸ்க்கு ரொம்ப பிடிக்கும். நல்லா சிக்கன் மாதிரி இருக்கும். இப்போ மசாலா கூட அந்த ஃபிஷ்ஷை நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அந்த மசாலாவில் அந்த ஃபிஷ் ஃபுல்லாக ரோஸ்ட் ஆகட்டும். இப்போ இது கூட ஒரு அரை மூடி தேங்காய் நல்லா கெட்டியான தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இது கூட ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி இப்போ தேவையான குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா அப்போ வெங்காயம் வதங்கிறதுக்கு மட்டும் தான் நான் உப்பு ஆட் பண்ணேன், குழம்புக்கு ஆட் பண்ணல. இப்போ குழம்புக்கு ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு மூடி வச்சிடலாம். இப்போ டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கிறேங்க, காரம் உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு. இல்லை அப்படின்னா இந்த டைமில் எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு ஒரு மூடி போட்டு மூடி ஒரு 15 மினிட்ஸ் நல்லா வேக விட்டுடலாம். இந்த ஃபிஷ் டக்குன்னு வெந்துடும். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. நம்ம டேஸ்டான fish gravy ready. Thanks for வாட்சிங்.